இன்னொன்று அப்படி நேரம் அமைஞ்சாலும் அந்த நேரம் ஃபோனில் சார்ஜ் இருக்க மாட்டேங்குது. எல்லாத்தையும் பார்க்கணும். இந்த டிஸ்டர்பன்ஸ் ஒன்று பக்கத்துலேயே இருக்குது. இந்த டிஸ்டர்பன்ஸை தாண்டி நான் எப்படி லைவ் போட முடியும்? போட்டாலும் இடையில இடையில ஏதாவது வந்தது. நம்மளுக்கு டிஸ்டர்பன்ஸ் வீட்லேயே இருக்குது. அதனால் எல்லாத்தையும் பார்த்து தான் கவனமாக லைவில் வேறு நிறைய ரூல்ஸ் போட்டிருக்காங்க. எல்லாத்தையும் கடைப்பிடிக்கணும்ல. கண்டிப்பாக நான் முயற்சி பண்ணுறேன் ப்ரோ, நீங்கள் சொன்னதுக்காக. ஆஃப்டர்நூன் ஃப்ரீ தான் ப்ரோ. ஆனால் ஃபோன் வந்து நம்ம நினச்சபடி இருக்க மாட்டேக்கு. சார்ஜ் வந்து இறங்கிடுது. இல்லைன்னா என்ன செய்ய, ஒர்க் வந்து திடீர்னு வந்துடுது. என்ன செய்ய? என்னாச்சு? ம். பேசிட்டு தான் இருக்கேன். சொல்லுங்கள் ப்ரோ. மத்தியானம் லைவ் போடலாம். நேரம் கிடைக்கும்போது இனிமேல் போட்டுருவோம். சார்ஜ் அதுக்காகவே முன்னுக்கூட்டியே போட்டு வச்சுருந்தேன். ஓகே ப்ரோ, டைம் இருக்கும்போது போடுங்க. நன்றி ப்ரோ, நன்றி. இவ்வளோ நேரம் லைவ்ல சப்போர்ட் பண்ணதுக்கு நன்றி ப்ரோ. பாய். சார்ஜ் வேறு கம்மியாயிருச்சு. இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் போட்டிருப்பேன். 24 ஆயிடுச்சு. அதுக்குள்ளேயே 2% இறங்கிட்டு. நாளைக்கு மறுபடியும் டைம் கிடச்சுன்னா போடுதேன் ப்ரோ. இந்தியா ஜெயிக்கணும் முதல்ல நினச்சிக்கோங்க. நியூசிலாந்து பக்கம் இருக்கட்டும். இந்த திருப்பி இந்தியா ஜெயிச்சுக்கிட்டோம். அடுத்த திருப்பி வேறு டீம் கூட நியூசிலாந்து ஜெயிச்சுக்கிட்டோம். என்ன ப்ரோ? இந்த ஒரு டைம் இந்தியா ஜெயிச்சுக்கிட்டோம். வேர்ல்டு கப், அது ஐசிசி சாம்பியன் ட்ராஃபி. அடுத்த திருப்பி நியூசிலாந்து கண்டிப்பாக ஜெயிச்சிருவாங்க வேற டீம் கூட. அப்போ நம்ம இந்தியா இல்லைன்னா ஜெயிக்கட்டும். Okay bro, பாய் பாய் சொல்லுங்க. பாய் குருநாதா. கமெண்ட்லாம் பயங்கரமாக இருந்தது மெசேஜில். ஷார்ட்ஸ் மெசேஜ்லாம் பார்த்தேன். நான் தைரியமாக பேசுகிற மாதிரி நீங்களும் தைரியமாக பேசுவீங்களா வீட்டில்? நியூசிலாந்து வின் பண்ணால் நான் ஹாப்பி, இந்தியா வின் பண்ணால் நான் ஹாப்பி. இப்போ யார் வின் பண்ணாலும் ஹாப்பி தானா? Okay okay. Best team wins. நல்லா ஃபைட் பண்ணி தோத்தா கூட பரவாயில்ல.
நல்ல டீம் வின் பண்ணட்டும், அவ்வளோதானே. நல்லா விளையாடுற டீம். நம்ம எதையும் ஜட்ஜ் பண்ண முடியாது, ஜட்ஜ் பண்ண முடியாது. இல்லை இந்தியா வின் பண்ணால் நீங்கள் ஹாப்பி. எனக்கும் அப்படி இல்லை ப்ரோ, எதுனாலும் ஓகே தான். இந்தியா தோத்தாலுமே ஃபைட் பண்ணி தோத்தாங்கன்னா எனக்கு ஓகே தான். டக்கு டக்குன்னு விக்கெட்டை விழுந்து அவுட் ஆனால் நமக்கு மனசு தாங்காது. ஒரு நல்லா கிட்ட க்ளோஸாக வந்து இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தால் நம்மளுக்கு ஓகே தான். சூப்பர் ஓவர் போனால் அந்த மாதிரி. உங்களுக்கு நியூஸில் இருந்தானா தெரியும், நீங்கள் எப்போ குண்டக்க முண்டக்க தான் சொல்லுவீங்க, ஆப்போசிட்டாக தான் இருப்பீங்க. சரி, அப்போ நீங்கள் இனிமேல் இந்தியாவில் இருக்கக்கூடாது, உங்களை நாடு கடத்தி நியூசிலாந்தில் கொண்டு வந்துட வேண்டியதான். ஓகேவா? நீங்கள் இதுலேருந்து New Zealand citizen, Indian citizen கிடையாது. பாஸ்போர்ட்டு, சரி பாஸ்போர்ட்டுன்னு சொல்ல பாருங்க, ரேஷன் கார்டு, ஆதார் ஐடி எல்லாத்தையும் மாற்றிடுங்க. நியூசிலாந்து சிட்டிசன், அங்கே உள்ள ரேஷன் கார்டு, க்ரீன் கார்டு வாங்கிக்கோங்க. ஓகேவா ப்ரோ? பேரையும் மாற்றிருங்க. அங்கே சதீஷ்னு வைக்கக்கூடாது, நியூசிலாந்துக்கு ஏற்ற மாதிரி வைங்க. இங்கிலீஷில் ஒரு பேர் வச்சுக்கோங்க. நீங்கள் நல்லா யோசிப்பீங்களா இங்கிலீஷில் உங்களுக்கு ஒரு பேர் சதீஷ்ன்னு இருக்கா, அதை அப்படியே ரிவர்ஸில் வச்சுக்கோங்க. இஷ்டிஷா நல்லா இருக்கா? இஷ்டிஷா. I am New Zealand now. Okay okay. அதுக்குள்ளேயே ஃப்ளைட் பிடிச்சி போயிட்டீங்களா? ஆஃபீஸ்லேருந்து நியூசிலாந்துக்கு போயிட்டீங்களா ஆன்லைனில்? உங்கள் பேர் இஷ்டிஷான்னு வச்சுக்கோங்க, அப்போ தான் நியூசிலாந்துக்கார மாதிரி இருக்கும். அவங்க அப்படி தான் பேர் வச்சுருப்பாங்க, வாயில் நுழையாத பேராக வச்சுருப்பாங்க. கப்டில், அப்புறம் என்ன வச்சுருக்காங்க, சவுதி, அப்புறம் என்ன பேர் இருக்குது, வில்லியம்சன். அந்த மாதிரி உங்கள் பேர் ரிவர்ஸ் வச்சுக்கோங்க. ஓகேவா bro? New Zealand citizen Sathish bro, sorry இஷ்டிஷா bro, வாழ்க வாழ்க.